Hi friends, welcome my Thoothukudi Jayalakshmi channel. எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவை தான் பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் குழந்தை பராமரிக்கிற விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உனக்கு உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தையிலேருந்து நம்ம வந்து பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து பேணி பா பாதுகாக்கிற முறைகள், பேணி பாதுகாக்கிற முறைகள் என்னென்ன, நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் என் குழந்தைகளை பார்த்துக்கிட்ட விதங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். அதில் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். நீங்கள் வாங்க நம்ம போகலாம். ஸோ குழந்தை பராமரிப்புனா நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமல் இருக்கிறது கிடையாது. சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஸோ அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, முதன் முதலில் குழந்தை பிறந்ததுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒன்று ஒன்றாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கலாம். குழந்தை பிறந்த உடனே நம்ம வந்து முக உடம்பெல்லாம் அந்த சொப் சொப்பாக இருக்கும், சொப் சொப்பாக இருக்கும். அது வந்து பயப்பட வேண்டியதில்லை. அந்த மாதிரி இருக்கிற உடம்பு ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம க கழுதைப்பால் வந்து அதை வாங்கி நம்ம கொடுத்தா அந்த சோப்பெல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ கழுதைப்பால்லாம் கிடைக்க ரொம்ப ரேரு தான். முடிஞ்ச வரைக்கும் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. எனக்கு மூணு பிள்ளைங்களுக்குமே நான் வாங்கி கொடுத்துருக்கேன். எனக்கு நான் மூணு விஸ்வாக்கு, அஸ்வினுக்கு, பாப்பாவுக்கு. சரிங்களா? அது சரியாக போகும். அடுத்தாப்புல அந்த நம்ம எண்ணெய் முப்பது நாள் ஆறு மாதம் வரைக்குமே ஒரு அந்த தோல் சம்மந்தமான இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வந்து ம எண்ணெய் வந்து மந்திரிச்சு கொடுப்பாங்க. மந்திரிச்சு மந்திரிச்சு கொடுக்குற இடங்கள்னு இருக்கும். நம்ம பெரியவங்கள்ட்ட கேட்டால் தெரியும். அப்படி நம்ம மந்திரிச்சு அந்த எண்ணெயை வந்து கீழே நம்ம தரையில் படாத அளவுக்கு மேலே ஜன்னல் எதுலையாச்சும் ஒன்று கெட்டி வச்சுட்டு அந்த எண்ணெயை எடுத்து எடுத்து நம்ம டெய்லி வந்து எப்போவுமே பிறந்த குழந்தைகளுக்கு வந்து கண், மூக்கு, நெஞ்சு, எலும்பு எல்லாமே நம்ம தடவி விட்டு நம்ம தேய்ச்சி விட்டு உருவி விடுவோம். கால்கை வள அதாவது குழந்தைகள் வந்து வளர்றது வந்து எண்ணெயும் தண்ணியும் தான் வளர்க்க முடியும் பிள்ளைய அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால் அந்த மாதிரி நம்ம அந்த எண்ணெயை எடுத்து எடுத்து காலையில் சாயந்தரம் கண்டிப்பாக பிறந்த குழந்தைக்கு காலையில் சாயந்தரம் நம்ம தேய்ச்சி விடுவோம். அந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த எண்ணெய் காலியாகிறதுக்கு கொஞ்சம் இருக்கும் போதே நம்ம எக்ஸ்ட்ரா எண்ணெயை அதில் ஊற்றலாம். ஆனால் ஃபுல்லாக காலியாக விட்டுறக்கூடாது. அந்த எண்ணெய் இருக்கும் போதே கூட கொஞ்சம் எண்ணெய் அதில் ஊற்றி அப்படியே நம்ம காலியாகிறதுக்கு முன்னாடி ஊற்றி ஊற்றி அப்படியே அந்த எண்ணெய் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஒரு வயசு வரைக்கும் கூட நம்ம மெயின்டைன் பண்ணலாம். மினிமம் ஆறு மாதம் வரைக்கும் மினிமம் நல்லா எண்ணெய் தேய்ச்சி நம்ம தேய்ச்சி கால் கையெல்லாம் உருவி விட்டு மெயின்டைன் பண்ணுவோம். அதை ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? ரெண்டு ஸ்டெப் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம பிறந்த குழந்தைய வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம் இல்லையா? மூணு நாள் நாலு நாள் நார்மல் டெலிவரினா ஒரு நாலு நாள் கூப்பிட்டு வந்துடுவாங்க.
ஆப்ரேஷனாக ஒன் வீக்கில் கூப்பிட்டு வருவாங்க. அப்படி நம்ம கூப்பிட்டு வரும்போது அந்த பிறந்த எந்த ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறோமோ, எந்த இடத்துல பிறக்கிறோமோ அந்த மண்ணை வந்து கொஞ்சம் ஒரு மண்ணை எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து நம்ம தொட்டில் கம் கயிறில் கட்டினா நான் பிறந்த இடத்துல நம்ம குழந்தைகள் வந்து பிறந்த இடம் முதன் முதல்ல பிறக்கிறாங்க இல்லையா, பிறந்து தூங்கி எந்திரிக்கிறாங்க. அப்படி அந்த எண்ணெய் அந்த மண்ணை எடுத்து நம்ம தொட்டில் கட்டும்போது அந்த குழந்தைகள் வந்து சுள்ளு சுள்ளுன்னு அழாமல் நல்லா தூங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு வெள்ளை துணியில் அந்த தொட்டில் கம் கயிறில் கட்டிடலாம் இப்போ, சரிங்களா. அடுத்து இன்னொன்று, ஓதுவார் கடையில் முருங் முருங்கைக்காய் அப்படி சொல்லி கடையில் வச்சுருப்பாங்க. ஓதுவார் கடையில், நாட்டு மருந்து கடையில். அது வந்து முருகு முருகலாக இருக்கும், முருகு முருகலாக இருந்த மாதிரி இருக்கும். அதையும் அந்த வெள்ளை துணியில் வச்சு சின்ன வெள்ளை துணி கிழிச்சு அதில் கட்டலாம். அது எதுக்குன்னா குழந்தைகள் சுழி சுள்ளி அழாமல் இருக்குது இருக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா. அடுத்து மூணு நாள் நாலாவது நாளே தொப்புள் கொடி கீழே வந்துடும். அந்த தொப்புள் கொடியை நீங்கள் அந்த தொட்டில் கம்பில் எல்லாமே வெள்ளை துணியிலே கட்டி நீங்கள் போட்டுடலாம். அடுத்து ஒரு ஆணியோ ஏதாவது ஒரு சின்ன இரும்பு துண்டு கயிறில் கட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த காற்றுக்கிற பண்டாமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா சில நம்ம பழமொழி நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் இல்லையா குழந்தைகளுக்கு, அப்படி நீங்கள் கட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிள்ளைங்க பக்கத்தில் படுக்கும் தொட்டில் பக்கத்தில் ஒரு விளக்கமாறு விளக்கமாறு இதெல்லாம் மூட நம்பிக்கையாக இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக பயன்படும். ஏன்னா குழந்தைகள் வந்து சில விஷயங்கள் பெரியவங்க முன்னோர்கள் சொன்னது எல்லாமே எல்லாமே ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக அதில் அடங்கியிருக்கும். அதனால நம்ம வந்து மூட நம்பிக்கைன்னு எடுத்துக்காமல் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். படுக்கும் போது அந்த ஒரு பக்கத்தில் அந்த தொட்டில் பக்கத்தில் அந்த விளக்கமாறு போட்டுக்கோங்க. இரும்பு கீழே போட்டாலும் சரி, இல்லை தொட்டில் சின்ன இரும்பு துண்டு மாதிரி கீழே உள்ள ஸ்ட்ராங்காக கட்டினாலும் சரி, இல்லை கீழே நீங்கள் நைட் பகலில் கூட தேவையில்லை, நைட் படுக்கும்போது பக்கத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா. இது மூணாவது ஸ்டெப். அடுத்து வந்து மா தாய்மாமா கட்டின வேஷ்டி, தொட்டில் வேஷ்டி கட்டுவோம். தொட்டில் வேஷ்டி, அது போக தாய்மாமா கட்டின வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி, அந்த மாதிரியே நம்ம தொட்டிலுக்கு பயன்படுத்தலாம், ரொம்ப நல்லது. தாய்மாமா வேஷ்டி படுக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி பிள்ளைங்க பிறந்த பிள்ளைங்க வந்து வெள்ளை சட்டைகள், வெள்ளை நிறைய வெள்ளை சட்டைகளாக நம்ம போட்டோம்னா ரத்த ஊறுன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம பயன்படுத்தலாம் வெள்ளை சட்டைகள். அந்த மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு நாள் ஆனவுடனே நம்ம வந்து வசம்பு வசம்பு வந்து எதுக்கு கட்டுறோம் அப்படின்னா அதில் வந்து நல்ல வாசனை சூப்பராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பால் குடித்தோம்னா அந்த பால் வாடை வரும். அதனால் வந்து நம்ம அந்த இது கண்டிப்பாக கட்டணும், சரிங்களா. மஞ்சள் மஞ்சள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டும்போது நல்ல மஞ்சள்லாம் அதில் இது பண்ணி கயிறு கட்டுவாங்க இடுப்பில் மஞ்சள் கயிறு, அந்த வசம்பு போடுவாங்க, சரிங்களா. அப்புறம் வந்து இந்த பச்சை கலர் பாசி போடுவாங்க. அது நரம்புல கடையில் வந்து நரம்புல தான் வச்சுருப்பாங்க. நான் வந்து நரம்பு போட மாட்டேன். அந்த அந்த பாசியை பூரா உருவி நான் நூலில் எங்கள் வீட்டில் உட்காந்து பொறுமையாக கொறுத்து அப்படி தான் என் பாப்பாவுக்கு போடுவேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி முயற்சி பண்ணலாம், சரிங்களா. அப்படி போடலாம். ஏன்னா நூல் வந்து கழுத்துலேயே கிடக்கும் பார்த்தீங்களா, படுக்கும் கீழேலாம் கீழே தான் பெரும்பாலும் குழந்தைகள் வந்து படு படுத்து படுத்தா இருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளைங்க அது அது இதாக நரம்புங்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் நூலில் கொறுத்து போடுவேன்.
அது பண்ணுவோம். அடுத்து ஒரு முப்பது நாள் ஆனோடனே நம்ம அந்த கயிறுலாம் எடுத்துகிட்டு, அந்த மஞ்சள் கயிறுலாம் எடுத்துகிட்டு கருப்பு கலர் பதினாறு நாளில் வந்து கருப்பு கலர் பாசி போடுவோம். அந்த வளையல் வளையல் அதெல்லாம் நம்ம தலை சுற்றி பாப்பாவை தலை சுற்றி போட்டுட்டு பாப்பாவோ தம்பியோ. அடுத்து வெள்ளை வளையல் போட்டுக்கலாம். வெள்ளை வளையல் போடுறது அது ஒரு கொஞ்ச நாள் போட்டு அதுக்கப்புறம் நம்ம விருப்பமான வளையல் கோல்டன் கலர் என்ன வளையல்னாலும் போட்டுக்கலாம். இது ஒரு சாஸ்திரம், கருப்பு வளையல் வெள்ளை வளையல் போடுறது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? நான் நான் எப்படி வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அதில் உங்களுக்கு நல்ல விஷயம் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு மூணு ஒரு மூணு மாதம் ரெண்டு முடிஞ்சு மூணு மாதம் ஆகவுமே நம்ம பச்சை மருந்து வந்து ஓதுவார் கடையில் வச்சுருப்பாங்க. அதை வாங்கி லைட்டாக உரசி நம்ம நம்ம கல் வச்சுருப்பாங்க. ஆல்ரெடி நான் வந்து கல் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது மாதிரி நிறைய ஷேப்பில் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி கல்லை வாங்கிக்கோங்க, சரிங்களா? நான் இன்னுமே பத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கல் வாங்கி நம்ம பச்சை மருந்து இருக்கும், அதை வந்து லேசாக நல்லா கழுவி சுத்தமாக வச்சுக்கிட்டு தண்ணி ஊற்றி வெந்நி ஊற்றி அப்படியே நம்ம கலக்கி கொஞ்சம் கொடுத்தோம்னா அந்த புளிப்பு இது, ஏன்னா கண்டிப்பாக நம்மளுக்குள்ள புளிப்பு எல்லாமே பிள்ளை குழந்தைகளுக்கு சேரும் இல்லையா? ஸோ அதனால் வந்து புளிப்பு இருந்தால் வாமிட்டிங் எடுக்கும். அதனால் அந்த வாமிட்டிங்கெல்லாம் தவிக்க கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மருந்தை வந்து நம்ம நார்மல் குழந்தைகளுக்கு, கொஞ்சம் சில குழந்தைகள் வந்து ஹாஸ்பிட்டல் அந்த ஆப்ரேஷன் பண்ண குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி உடம்பு இருக்கிற கண்டிஷன் பார்த்துட்டு தான் நம்ம இதை கொடுக்கணும். பச்சை மருந்தெல்லாம் நார்மல் டெலிவரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக மூணு மாதம் பிறந்தோடனே நம்ம இதை உரசி கொடுக்கலாம். அது கொஞ்ச நாள் அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலே குழந்தை பிறந்த நார்மல் டெலிவரி உள்ளவங்களுக்கு பச்சை மருந்து உரசி கொடு பச்சை மருந்து நம்ம கொடுப்பாங்க. அது நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன், சரிங்களா? அதாவது குழந்தை பிறந்தப்புறம் தாய்மார்களுக்கு ஒன்று என்னென்ன மெயின்டைன் ப பர என்னென்ன அதனுடைய பயன்படுத்துவோம், என்னென்ன பின்பற்றுவோம் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ குழந்தைகளுக்கு உண்டான மட்டும் போடுறேன். அவங்களுக்கு அவங்களுக்கு ரெடி பண்ணி உருண்டை பிடிச்சி தருவாங்க. அதில் கொஞ்சம் உருண்டை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எங்கள் அம்மாலாம் அப்படி தான் அதை காய வச்சு, ஏன்னா நம்ம ரெடி ஒரு கடை நாட்டு மருந்து நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம கையில் செய்யும் போது அது நல்லா நல்லாயிருக்கும் இல்லையா? நம்ம மனசுக்கும் பிடிக்கும், நயமாகவும் இருக்கும். அதை காய வச்சு எங்கள் அம்மா அது ஒரு ஆறு மாதம் வரை உரசி உரசி ஒரு வாரத்துக்கு ஒருக்க அப்படி அப்படி கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து வசம்பையும் சுட்டுக்கணும். வசம்பை வந்துட்டு எதுக்காக சுடுறோம் அப்படின்னா அந்த காரத்தன்மை இருக்காது, அதுக்காக சுட்டு வச்சுட்டோம் அப்படின்னா காரம் இருக்காது. அதே இது மாதிரி மருந்து கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா வாயெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு தண்ணி வச்சு அதுக்கப்புறம் இதை வந்து வசம்பை ரெண்டு தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். நாக்கை ஆவி விடணும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எட்டு மாதம் வரைக்கும் அந்த நாக்கை வந்து மருந்து கொடுத்தோடனே அதை தேய்ச்சி விட்ருங்க நல்லா. ஏன்னா நல்லா பேசுவாங்களாம் குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதையும் நம்ம ஃபாலோ பண்ணுற ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் தான். அதையும் கண்டிப்பாக செய்யுங்க. நானே என் குழந்தைகள் மூணு குழந்தைகளுக்குமே வசம்பு தேய்ச்சி விட்ருக்கேன்.
அடுத்து வந்து தாய்ப்பால் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது தாடியை வந்து பிடிச்சிக்கோங்க. எப்போவுமே தாடி, இந்த தாடியை ஒரு கை பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? வாயும் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு காயும் இப்படி பிடிச்சி தான் நம்ம எப்போவுமே நம்ம வந்து குழந்தைகளுக்கு நம்ம வந்து வயிற்றுக்கு வந்து நம்ம அமர்த்துறது எல்லாமே, சரிங்களா? ஏன்னா மூச்சு முட்டிடக்கூடாது இல்லையா? அது போக சின்ன குழந்தைங்க போது வாடி வா நாடி வந்து அதுகளுக்கு ரொம்ப வலிக்கும், வலி எடுத்துடக்கூடாதுக்கு நாடியை பிடிச்சிக்கணும். நம்மளுடைய வாயை குழந்தையோட வாயும் பிடிச்சிக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம வந்து வயிற்றுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறது, சரிங்களா? மறந்துடக்கூடாது. ஏன்னா குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும், இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளை வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அப்படி பிடிக்கணும் அவசியம் இல்லை. பிறந்த குழந்தை கண்டிப்பாக தாடியை பிடிச்சி வாயை குழந்தையோட வாயை பிடிச்சி கரெக்டாக வந்து இது பண்ணுங்க, சரிங்களா? மூச்சு முட்டும், கண்டிப்பாக அதை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். அது பிறகு தாய்ப்பால் கொடுத்தா எவ்வளோ நேரம் ஆனாலும் உட்கார்ந்து உட்காந்துட்டு அது கொஞ்ச நேரம் பாருங்க. சில பிள்ளைங்க ஏப்பம் விட்டுரும். என் பிள்ளைங்களாம் பாப்பெல்லாம் ரொம்ப நேரம் கழிச்சு ஏப்பம் விடும், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். பொறுமையாக இருந்து தான் நம்ம ஏப்பம் விட்டு விடணும். இந்த ஷோல்டர் ரெண்டு ஷோல்டரை வந்து பெண் கொஞ்சம் இப்படி அசைச்சிங்கன்னா, அப்புறம் இந்த பக்கம் இப்படி ஷோல்டர் அசைச்சு பின்னாடி லேசாக முதுகு அப்படி லேஸ் தட்டினீங்கன்னா, அப்புறம் முன்னாடி லேஸ் தட்டினீங்கன்னா அப்படியே ஏப்பம் இறங்கும். ரொம்ப நேரம் வச்சுருந்து ஏப்பம் வரல அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிட்டு அப்புறமா போடுங்க, சரிங்களா? ஏப்பம் வரும், அப்படி ஓ அப்படிங்கிற ஒரு சவுண்டு வரும், சரிங்களா? அடுத்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு ஆறு மாதம் ஆகவுமே, ஆறு மாதம் முடிஞ்சோடனே அது வரைக்கும் தாய்ப்பாலே கொடுங்க, சரிங்களா? அதுக்கு வேறு எந்த இதுவுமே கொடுத்துறாங்க, தாய்ப்பால் அதை மட்டுமே கண்டினியூ கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்கெட் சேர்க்க ஆரம்பிக்கலாம். அடுத்து நம்ம வந்து கேப்பக்கூழ் கேப்பக்கூழ் சவ்வரிசி சவ்வரிசி வறுத்து அதை பொடி பண்ணி அன்னன்னைக்கு மட்டும் அப்பப்போ வச்சு செய்யுங்கன்னா ரொம்ப நல்லது. வறுத்து பொடி பண்ணி அதை வெந்நீர் ஊற்றி கிண்டி உப்பு போட்டு கொடுக்கலாம். நான்லாம் பெரும்பாலும் விவரம் தெரியிற வரைக்கும் உப்பு போட்டு தான் கேப்பக்கூழும் சரி உப்பு போட்டு தான் கிண்டி கொடுப்பேன். அப்புறம் ஒரு கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச அப்புறம் தான் கொஞ்சம் சீனி போட்டு கருப்ப சீனி போடுறத விட சர்க்கரைத்தூள் கருப்பட்டி போடலாம், ரொம்ப நல்லது. அப்படி அப்படி நம்ம அப்படியே கொடுக்க ஆரம்பித்தோம்னா ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் முட்டையை நம்ம வந்து அதை அடித்து கொடுக்கலாம், ஆப்பிளை வச்சு கொடுக்கலாம், கேரட்டை வச்சு கொடுக்கலாம். கேரட்டு, இந்த உருளைக்கிழங்கு, அப்புறம் பேரிச்சம்பழம் ஊற போட்டு அதை மசித்து அதை தண்ணி எடுத்து கொடுக்கலாம். மாதுளம்பழத்தை அதை மசித்து தண்ணியை கொடுக்கலாம், குழந்தைக்கு நல்லது. ஆனால் அது இந்த குளிர்ச்சியான விஷயங்கள் மாதங்கள்லாம் மதியமே கொடுங்க, சாயந்தரம் கொடுக்காதீங்க, அவாய்ட் பண்ணுங்கள், சளி பிடிச்சிக்கும், சரிங்களா? ஆப்பிள், கேரட் இந்த மாதிரி நம்ம வந்து அவிச்சு கொடுக்கலாம். இன்னும் நம்ம சத்தான ஆகாரங்களை கொடுக்கலாம். மெயினாக நம்ம இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற விஷயங்களை வச்சு நம்ம கொடுக்கலாம். இப்போ வந்து சில பிள்ளைங்க வந்து உரம் விழுந்துச்சுன்னா சுளு சுளு சுளுன்னு அழுவும், சரிங்களா? உரம் விழுந்துன்னா காது ரொம்ப வலிக்கும் குழந்தைகள். உரம் விழுவுறது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா சுள்ளு சுள்ளுன்னு எதுக்கு எடுத்தாலும் அழுவும். காதை வந்து தொட விடாது, காதை வந்து தொட விடாது, காது ரொம்ப வலிக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். சுள்ளு சுள்ளுன்னு ரொம்ப எதுக்கெடுத்தாலும் அழும் அப்படின்னா கண்டிப்பாக அது உரம் விழுந்திருக்கும். ஏன்னா தூ குழந்தைகள் வந்து கொஞ்சம் பூ போல தான் தூக்கும். நம்ம நம்ம மட மொரட்டுத்தனமாக தூக்க வைக்க அமுக்க வைக்க சின்ன அதுக்கு சொல்ல தெரியாது இல்லையா, அதுக்கு சொல்ல தெரியாது. அழுகையை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்படி தூக்க தெரியாம அடத்து அந்த தூக்கும் போது மேல் வலிக்கு உடம்பு உரம் விழுந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி கா காது தொட விடாத காது வலிக்கும். அடுத்து சுள்ளு சுள்ளுனாலும் அடுத்து காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அது அதிகமாகிடுச்சுன்னா காய்ச்சல் அடிக்க ஆரம்பிக்கும். ஸோ உரம் விழுந்து அந்த உரம் விழுறதுக்கு வந்து உரம் விழுறதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம தாய்மாமா வேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் படுக்க போட்டு ரெண்டு பேரும் அந்த பக்கம் இந்த பக்கம் இருந்து அப்படி ஒரு ரெண்டு மூணு உருட்டு உருட்டலாம். சரிங்களா? அடுத்து சொலவுல போட்டும் பட படைப்பாங்க. சொலவுல அந்த சொலவுல வந்து இந்த சங்கு இருக்கு இல்லையா, சங்கு போட்டு அதை நம்ம செய்ய முடியாது, அதுக்குன்னு செய்கிறவங்க இருப்பாங்க, அப்படியும் செய்வாங்க. நம்ம அவசரத்துக்கு வீட்டில் த தாய்மாமா வேஷ்டியை போட்டு உருட்டலாம். இந்த ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாதிரி வயிற்ற அதாவது ஒரு ஆறு ஏழு எட்டு ஆறு மாதம் ஏழு மாதம் எட்டு மாதம் அப்படி ஆகும்போது சில பிள்ளைங்க வயிற்றால போகும், புரிச்சு புரிச்சுன்னு ரொம்ப வயிற்றால போகும். மூணு மாதம் வரைக்கும் வயிற்றால போயிட்டு தான் இருக்கும். சில பிள்ளைங்க ஒரு மாதத்துலேயே நின்றும், சில பிள்ளைங்க ரெண்டு மாதத்துலேயே கொஞ்சம் ஆய்ப்போற நின்றும். அப்படி அப்படி இதாகும். ஆறு மாதம் ஏழு மாதம் ரொம்ப போ சில நேரம் நல்லா இருக்கிற பிள்ளைங்க சில நேரம் புரிச்சு புரிச்சு ரொம்ப ஆயா போகும். அப்படி போணுச்சு அப்படின்னா நம்ம ஆட்டுப்பால் இருக்கு இல்லையா, ஆட்டுப்பால் செம்பரி ஆடு கிடையாது, நார்மல் ஆட்டு. அதை பால் கிடச்சிச்சின்னா அதை பச்சை பாலை வந்து நம்ம காய்க்கக்கூடாது. பச்சை பாலை அப்படி இருத்து வெள்ளை துணி வச்சு இருத்து நம்ம அப்படி கொடுக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா என் குழந்தைங்களுக்குலாம் கொடுத்துருக்கேன், நல்லா கேட்டிருக்கு. ஒரு தடவை கொடுப்பேன், சில நேரம் கேட்கும், சில நேரம் ஒரு தடவை கொடுத்து கேட்காது. ரெண்டு ட்ரிப் கொடுப்பேன், நல்லா கேட்டுரும். கண்டிப்பாக இது நல்லா மருந்து, ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? பயப்படாமல் தைரியமாக கொடுக்கலாம். அடுத்து நார்மல் குழந்தைகள் சொல்கிறேன், கொஞ்சம் இதாக இருக்கிற குழந்தைகள் பார்த்து தான் கொடுக்கணும், டாக்டர் கன்சல்ட் பண்ணி. சரிங்களா? அடுத்து இன்னொன்று, அந்த பச்சை பால்லே வந்து நம்ம வந்து கருப்பட்டிக்கு ஸ்பூனில் கொஞ்சமாக கருப்பட்டி போட்டு அந்த ஸ்பூன்லேயே கொஞ்சம் அடுப்பில் வச்சு நல்லா இலக வச்சு அந்த கருப்பட்டி உள்ளே இருத்து போட்டு ரெண்டையுமே இருத்து கலக்கி அப்படியும் கொடுக்கலாம். சரிங்களா? வெறும் பச்சை பாலாகவும் இருத்தும் கொடுக்கலாம். இது ரொம்ப நல்ல மருந்து. கண்டிப்பாக எனக்கு நான் நல்லா என் பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கு, நல்லாவே கேட்டிருக்கு. நான் முதல்ல கை வைத்தியம் தான் கொஞ்சம் பார்ப்பேன், அப்புறம் சரி ரொம்ப வரலன்னா தான் ஆஸ்பத்திரினா ரெண்டுமே ட்ரை பண்ணணும், கை வைத்தியம் ட்ரை பண்ணணும்.